Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக அவல் பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து பாகுபதம்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, கரைஞ்சால் மட்டும் போதும். ஒரு கப் அவலுக்கு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை வந்து இந்த மாதிரி நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்ததும் இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட பால் சேர்த்து வேக விடலாம். இப்போ இதில் அவல் வந்து நல்லா வேகட்டும். நான் வந்து இன்றைக்கி காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா பாக்கெட் பால் சில நேரம் பழைய பாலாக இருந்தால் திரஞ்சு போயிடும். அது ஊற்றும்போது மொத்தமாக வேஸ்ட் ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு தனியாக காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அவல் வந்து ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வந்து அது கூட சேர்க்குறதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு ஜாரில் ஒரு 10 கானு பாதாம், அப்புறமா ஒரு 10 முந்திரி, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் லைஸாக கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அது பாயசம் சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படும்போது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்ல ரிச் டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல க்ரீமியாக நல்ல ரிச்சாக இருக்கும். அதனால தான் இந்த பவுடர் சேர்க்குறோம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது இல்லைன்னா கடையில் கிடைக்கிற ரெடிமேட் பாதாம் பால் பவுடர் இருக்குல்ல, அதுவும் வாங்கி சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். நான் வந்து இன்றைக்கி பாதாம் பால் பவுடர் இல்லை, அதனால் இதையே அரைச்சி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக இருக்காது, கொஞ்சம் ஒரு லேஸ் குருணை மாதிரி இருக்கும். இது வந்து வாயில் சவப்படும்போது நல்லாயிருக்கும்.
பாருங்கள், அவல் வந்து நல்லா வெந்துருச்சு. இது வெந்துருச்சான்னு ஒரு தடவை வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப மெல்லிசான அவல் தான் சேர்த்துருக்கேன், அதனால் டக்குன்னு வெந்துருச்சு. நீங்கள் எப்படி சேர்த்துருக்கீங்கன்றதை பொறுத்து கொஞ்சம் வேக விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் முந்திரி அரைச்சி வச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அந்த பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது மண் சட்டிங்கிறதுனால அடுப்பை ஆஃப் பண்ண பிறகும் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த கொதி அடங்கட்டும். அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து சர்க்கரை கரைசல் வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்த பிறகு கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிச்சிச்சின்னா பால் வந்து திரஞ்சு போயிடும். அதனால் வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா கொதிக்க வைக்காதீங்க. அவ்வளோதான், பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணியாக இருக்குது. ஆனால் ஆறுனதுக்கப்புறம் இது கொஞ்சம் கட்டியாகும். 10 நிமிஷம் கழித்து ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறிடுச்சு. முன்னைக்கு இப்போ எவ்வளோ கட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். இன்னும் ஆறும்போது இன்னும் கட்டியாகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அவல் பாயாசம் அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.